ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது தமிழ் ஆண்ட்ராய்ட் காலேஜ். தெரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம். திருப்பூர்லேருந்து விக்கி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு அப்ளிகேஷன் வந்துருக்கிறேன். என்ன அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா Free recharge. Free recharge இந்த அப்ளிகேஷன் நண்பர்களே. இதே போல் இன்னொரு அப்ளிகேஷனோட வந்திருக்கேன். இரண்டு அப்ளிகேஷனோட வந்திருக்கிறேன். அந்த அப்ளிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெஸ்க் புக்ஸ். இந்த அப்ளிகேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இந்த இரண்டு அப்ளிகேஷன்லையும் உங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலுக்கு வந்து நம்ம ஃப்ரீயாக recharge பண்ணிக்கலாம், டாப் அப் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃப்ரீயாக நம்ம மெயின் அக்கௌண்ட்டுக்கு நாம் எப்படி recharge பண்ண போகிறோங்கிறத பற்றி இப்போ கண்டிப்பாக பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட் ஒரு அப்ளிகேஷனுக்குள்ளே பாருங்கள், போகிறோம் பாருங்கள். Free recharge பற்றி அதுக்குள்ளே போகிறீங்க. அதுக்குள்ளே போனோன்னே உங்களுக்கு இப்படி வராத நண்பர்களே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் கேட்கும், அப்புறம் இமெயில் ஐடி கேட்கும். இதில் இரண்டையும் கொடுத்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கிறீங்க. ஆக்டிவேட் பண்ணணும் உங்களுக்கு இப்படி வந்துடும். இப்படி வந்தோடனே பாருங்கள், நிறையா அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லி கேட்குது பார்த்தீங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஷாம்பிளுக்காக நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஷாம்பிளுக்காக அந்த ஃபஸ்ட்டு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ என்ன இன்ஸ்டாலுங்கிறது கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ இன்ஸ்டால் இப்படி கேட்கும். இதில் வந்து கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து யூசி ப்ரௌசர் டவுன்லோடுன்னு கேட்கும். இதில் வந்து உங்களுக்கு எது வேணுமோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். கொடுத்த பிறகு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஆன பிறகு அதை நீங்கள் வந்து ஒரு டூ மினிட்ஸ் அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் மெயின் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் வந்து அந்த சிக்ஸ்டி ஆறு ரூபா வந்து உங்களுக்கு ஏறிடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி நான் உங்களுக்கு ஏழு ரூபா சேமிச்சு வச்சுருக்கிறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து மேலே பாருங்க மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. அது ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், டபிள்யூஏஎல்எல்டின்னு போட்டு பார்த்தீங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி வரும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த அப்ளிகேஷனை ஆக்டிவேட் பண்ணி சாரி இன்ஸ்டால் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிக்கிறீங்களோ அதில் எம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கிறீங்களோ அதில் வந்து உங்களுக்கு காட்டிடும். பாருங்கள், ஃபஸ்ட் ஏற்கனவே அமேசான் வந்து டவுன்லோட் பண்ணி மூணு ரூபாய் அதில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அமேசான் சக்ஸஸ்ஃபுல் இன்ஸ்டால் வந்து பார்த்தீங்களா? சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து recharge பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் வந்து இருபது ரூபாய்க்கு மேலே வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ நான் வந்து ஏழு ரூபாய் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இருபது ரூபாய்க்கு மேலே வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து உங்கள் மொபைலுக்கு வந்து recharge பண்ண முடியும். சரிங்களா? அப்படி நீங்கள் இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வேணாலும் சேமிச்சு வைக்கிறீங்களோ அவ்வளோ அமௌண்ட்டை சேமிச்சு வச்சுக்கிட்டு இந்த லாஸ்ட்டாக பாருங்கள், மூணாவது ஆப்ஷன் ரீசார்ஜ்னு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணுறீங்க. அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இப்படி இப்படி கேட்கும். இதில் பாருங்கள், கீழே பாருங்கள், போஸ்ட் பெய்டா ப்ரீபெய்டா இதில் கேட்கும். நீங்கள் வந்து போஸ்ட் பெய்டுன்னு போஸ்ட் பெய்டுன்னு கொடுத்துங்க, ப்ரீபெய்டுன்னு ப்ரீபெய்டுன்னு கொடுத்துங்க. கொடுத்துட்டு இன்டர் the mobile number, நீங்கள் வந்து உங்களோட மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்கிறீங்க. சரிங்களா? ஷாம்பிளுக்காக நான் சும்மா ரெண்டு ஒரு நம்பர் போட்டிருக்கேன். மொபைல் நம்பர் கொடுத்து அடுத்து வந்து அந்த மொபைல் நம்பர் வந்து என்ன network, Vodafone, Reliance, Tata Docomo, B S N L, உங்களுக்கு வந்து உங்கள் மொபைல் வந்து எந்த நெட்ஒர்க்கோ அந்த நெட்ஒர்க்கு சூஸ் பண்ணிக்கிறீங்க. பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், என்டர் அமௌண்ட், நீங்கள் வந்து எவ்வளோக்கு recharge பண்ணுறீங்க, உங்கள் மெயின் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் போட்டுக்கிறீங்க. போட்டு கீழே பாருங்கள் recharge பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணோன்னே அடுத்த மூணு செகண்டில் உங்களுக்கு வந்து மெயின் அக்கௌண்ட்டில் நீங்கள் கொடுத்த நம்பருக்கு கரெக்டாக recharge ஆயிரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த அப்ளிகேஷன் பாருங்கள். அடுத்த அப்ளிகேஷனுக்குள்ளே போகிறோம் பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி ஏதாவது நண்பர்களே, இதுக்கும் வந்து உங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் mobile number, email I D, password கேட்கும். நீங்கள் அதை கொடுத்து ஆக்டிவேட் பண்ணிக்கிறீங்க. ஆக்டிவேட் பண்ண பிறகு உங்களுக்கு இப்படி வந்துடும். சரிங்களா? இப்படி வந்தோடனே இதே மாதிரி நம்ம போன அப்ளிகேஷனில் பார்த்த மாதிரியே உங்களுக்கு வந்து இங்கே வந்து நிறைய அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லி உங்களுக்கு கேட்கும். சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் லோட் ஆகிட்டு இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஏற்கனவே பார்த்த அப்ளிகே அப்ளிகேஷன் மாதிரியே இதுலேயும் நிறைய அப்ளிகேஷன் வரும். சரிங்களா? அதில் வந்து நீங்கள் அதே அதே மாதிரி நீங்கள் வந்து அதை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. இந்த மாதிரி கேட்க இந்த மாதிரி கேட்டோம்னா அதை சூஸ் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. இன்ஸ்டால் பண்ண பிறகு இன்ஸ்டால் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம எப்படி recharge பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து அதே மாதிரி இருபது ரூபாய்க்கு நீங்கள் வந்து மெயின் அக்கௌண்ட்டில் இருபது ரூபாய்க்கு மேலே வந்து நீங்கள் வச்சுருக்கணும். அப்படி வச்சுட்டு பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடு மேலே பாருங்கள், மூணு போ மூணு கோடு போட்ட மாதிரி கொடுக்குது பார்த்தியா, அதே கிளிக் பண்ணிடுங்க. அதை கிளிக் பண்ணோன்னே இந்த ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், my bakers இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணோன்னே இதில் வந்து கேட்கும், நீங்கள் வந்து அந்த மெ மெயின் அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸ் வந்து நீ இதில் இருக்கிற அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து நீங்கள் வந்து ரீசார்ஜாக பண்ணிக்கிறீங்களா, மொபைலுக்கு recharge பண்ணிக்கிறீங்களா, இல்லை உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறீங்களா, உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து recharge கொடுக்குறேன். recharge கொடுத்தா பார்த்தீங்களா டுவெண்ட்டி ருபீஸ் பேக்ஸ் டு ப்ராசஸ்ன்னு கொடுத்து பார்த்தீங்களா. அது வந்து நம்ம recharge பண்ணணும் இருபது ரூபாய்க்கு மேலே இருக்கணும். நம்ம இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷனில் வந்து மெயின் அக்கௌண்ட்டில் வந்து இருபது ரூபாய்க்கு மேலே இருக்கணும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண உங்களுக்கு சிரமமாக இருந்தால் எங்கள் வீடியோக்கு மேலே லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க் மூலிமா நீங்கள் ரொம்ப ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? மேலும் இந்த அப்ளிகேஷன் பற்றி வேறு ஏதாவது சந்தேகங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு எங்கள் வீடியோக்கு மேலேயே நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த கான்டாக்ட் நம்பர் மூலிமா நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மீண்டும் ஒரு அப்ளிகேஷன் வருகிறேன். நான் விக்கி.